இளநிலை மருத்துவ படிப்பிற்கான விண்ணப்பம் தொடங்கியுள்ள நிலையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்பில் முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஐயாயிரத்தி ஐம்பது இடங்களும், ஒரு இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியில் நூற்றி ஐம்பது இடங்களும், இருபத்தி ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் மூணு மூவாயிரத்தி நானூறு இடங்களும், மூன்று மாநில தனியார் பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரிகளில் நானூற்றி ஐம்பது இடங்களும், ஆக மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐம்பது இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்த பிடிஎஸ் பல் மருத்துவ படிப்பை பொறுத்தவரை மூன்று அரசு பல் மருத்துவக் கல்லூரிகளில் இருநூத்தி ஐம்பது இடங்களும், இருபது தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இடங்களும், ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருநூறு இடங்கள் இருக்கிறது. இவற்றுள் அகில இந்திய ஒதுக்கீட்டிற்கு எம்பிபிஎஸ் படிப்பை பொறுத்தவரை எட்நூத்தி ஐம்பத்தோரு இடங்களும், பிடிஎஸ் படிப்பை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு இடங்களும் ஒன்றிய அரசுக்கு ஒதுக்கப்படுகிறது. இந்த ஆண்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் புதிய இடங்கள் சேர்க்கை என்பது எதுவும் இல்லை. ஆறு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கான பணிகள் ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகிறது. இன்று கூட நம்முடைய தென்காசியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாளை பாராளுமன்றத்தில் பேசவிருப்பதாக, குறிப்பாக மருத்துவத்துறை பற்றிய அந்த விவாதத்தில் பங்கேற்று பேசவிருப்பதாக அறிந்து அவரிடத்திலும் கூட நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு இதை சொல்லியிருக்கிறோம். நாளை பாராளுமன்றத்திலும் இது குறித்து எடுத்து சொல்லவிருக்கிறார்கள். தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் அனுமதி விவரம், அதை பொறுத்தவரை என்எம்சி, அதாவது தேசிய மருத்துவ ஆணையம் மற்றும் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகங்களிலிருந்து விவரங்கள் முழு முழுமையாக பெறப்பட்டவுடன் அந்த அதற்கான அந்த சீட் அந்த அந்த மேட்ரிக்ஸில் சேர்ப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நேற்றைக்கு உடனே உதகையிலிருந்து இரண்டு வாகனங்களின் மூலம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அந்த பத்து மருத்துவர்கள் உள்ளிட்ட மருத்துவ குழு நேற்றைக்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு அந்த மருத்துவ குழுவினர் வாகனங்களோடு, மருத்துவ உபகரணங்களோடு, மருந்து மாத்திரைகளோடு வயநாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே சென்று அங்கே தேவையான மருத்துவ நடவடிக்கைகளை செய்து இன்னமும் என்ன தேவை இருக்கிறது என்கின்ற விவரங்களை துறைக்கு தெரிவிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படி தெரிவிக்கும் பட்சத்தில் இன்னமும் கூடுதலான உதவிகள் தேவைப்பட்டாலும் கூட பக்கம் பக்க அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களிலிருந்து உடனடியாக அனுப்பி வைப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்லை, நிபந்தனைகள் என்று எதுவும் இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாகவே கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஒரு பதினைந்துக்கு முறை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். அந்த இதில் ஒரே ஒரு விஷயம், நிபந்தனைங்கிறது இந்த நிதி ஆதாரம் தான் இப்போ இருக்கிறதுல சிக்கல். அதை இந்த ஆண்டு தருவார்கள் என்று எதிர்பார்த்திருக்கிறோம்.
சார், டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நீங்க கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க. ஆனா டுவெண்ட்டி செகண்ட் தான் ஸ்பெஷல் கவுன்சிலிங். அப்போ டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஜெனரல் கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறீங்க?
டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஆன்லைன் கவுன்சிலிங்க, இது ஜென்ரல் கவுன்சிலிங் ஆன்லைனில் போயிடும். இருபத்தி ரெண்டு வந்து நான் சொன்ன இந்த மூ நான்கு சிறப்பு பிரிவினருக்கான அந்த கவுன்சிலிங் தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நடக்கும். இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு அறிவிச்சிருந்தாலும் இந்த நான்கு பிரிவினர்களுக்கு அநேகமாக ஒரே நாளில் கூட நடந்து முடிஞ்சிடும்.
சார், இப்போ இந்த அகில இந்திய ஒதுக்கீட்டில் கலந்துக்கிற மாணவர்கள் வந்து அங்கேயும் இடம் எடுத்துட்டு இங்கேயும் இடம் எடுத்துறாங்க. அகில இந்திய ஒதுக்கீட்டில் இடங்களில் கலந்துக்கிறவங்க இங்கேயும் இடம் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால மருத்துவ இடம் வீணாக போகுது.
இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளில் அந்த மாதிரி மீதமான இந்த சீட்டை வந்து நாமளே ஒன்றிய அரசோட பேசி அதுக்கப்புறம் இங்கே ரீஃபில் பண்ணிட்டோம். அந்த ஒன்று கூட வேஸ்ட்டாக போகலை, அது போகலை. அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட ஒரு மருத்துவ பணி அந்த கல்லூரிக்கான அந்த இடமும் விரயமாகாமல் நிறைவு செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டு வருகிறது.